ஆனா. ஆனா என்பது தமிழ் மொழியின் எழுத்துக்களில் ஒன்று. தமிழ் நடுங்கணக்கில் முதலாவதாக வைக்கப்பட்டுள்ள எழுத்தும் இதுவே. இது மொழியின் ஒரு ஒலியையும் அவ்வொலியை குறிக்கும் வரி வடிவத்தையும் குறிக்கும். இவ்வெழுத்தை அகரம் என்பர். எனினும் பொது பேச்சு வழக்கிலும் பிள்ளைகளுக்கு எழுத்து கற்பிக்கும் போதும் இவ்வெழுத்தை ஆனா என்பது வழக்கம். தமிழ் எழுத்துக்களில் உள்ள உயிரெழுத்து, மெய்யெழுத்து என்னும் இரண்டு வகைகளில் அ என்பது உயிரெழுத்து வகையைச் சேர்ந்தது. ஒலிக்கும் கால அளவின் அடிப்படையில் இது குற்றெழுத்து அல்லது குறில் எனப்படுகிறது. குற்றெழுத்துக்கள் ஒரு மாத்திரை அளவே ஒலிக்கும் தன்மை வாய்ந்தவை. இதனால் இந்த எழுத்தும் ஒரு மாத்திரை அளவுடனேயே ஒலிக்கும், அதாவது அ. தமிழில் உள்ள சுற்றெழுத்துக்களில் மூன்றில் இதுவும் ஒன்று. இது சேய்மை சுட்டை குறிக்க பயன்படுகிறது. எடுத்துக்காட்டாக அவன், அது, அங்கே போன்ற சேய்மை சுட்டு சொற்களில் அ முதல் எழுத்தாக நிற்பதை காணலாம். இந்த எடுத்துக்காட்டுகளில் அ சொல்லின் உள்ளே வருவதால் அது அகச்சுட்டு எனப்படுகிறது. அதாவது சொல்லிலுள்ள அ எழுத்தை நீக்கினால் அந்த சொல் பொருள் தராது. அ என்ற எழுத்து புறச்சுட்டாகவும் வருவதுண்டு. அவ்வாறு வரும்போது அது சொல்லுக்கு புறத்தே நிற்கும். உதாரணமாக அப்பன், அம்மனிதன் போன்ற சொற்கள் இதற்கு எடுத்துக்காட்டுகள். எழுத்து ஒலியின் பிறப்பிடம், முயற்சி என்பவற்றின் அடிப்படையில் உயிரெழுத்துக்களை இனங்களாக பிரிப்பதுண்டு. அதுபோலவே பொருள், வடிவு என்பவற்றாலும் இனங்கள் பிரிக்கப்படுகின்றன. இடம், முயற்சி என்பவற்றின் அடிப்படையில் பிரிக்கும் போது அ, ஆ என இந்த இரண்டுக்கு இன எழுத்தாக அமையும். பொருள் அடிப்படையில் ஆ, இ, ஈ என்பவற்றுக்கு அ இன எழுத்தாக அமையும். வரி வடிவ அடிப்படையில் ஆ, உ, ஊ என்பன அ வுக்கு இன எழுத்துக்கள் எனவும் கூறப்படுகிறது. முறை என்பது எழுத்துக்களின் ஒழுங்கு. தமிழ் நடுங்கணக்கில் அ முதல் எழுத்தாக வைக்கப்பட்டுள்ளதென்று முன்னரே கூறப்பட்டது. அகரம் தானும் இயங்கி தனிமைகளையும் இயங்க வைக்கும் சிறப்பால் முதலில் வைக்கப்பட்டதென்று தொல்காப்பிய உரையில் இளம்பூரணார் கூறுகிறார். உயிரெழுத்துக்கள் எல்லாமே தாமும் தனித்தியங்கி மெய்களையும் இயங்க வைப்பதால் உயிர்கள் அனைத்தும் மெய்களுக்கு முன்வைக்கப்பட்டன என்றும், உயிர்களுள்ளும் அ, ஆ என்பன புற உறுப்புகளின் முயற்சியின்றி பிற உயிர்களிலும் குறைந்த முயற்சியுடன் அங்காத்து கூறுவதனால் மட்டுமே உருவாவதால் அவை முன்வைக்கப்பட்டன என்றும், ஆ அவின் விகாரமே என்பதால் அ என்பது முதலில் வைக்கப்பட்டது என்பதும் நன்னூல் விருத்தியுரையில் தரப்படும் விளக்கமாக இருக்கிறது. இந்த அ என்ற எழுத்துடன் மெய்யெழுத்துக்கள் சேர்ந்து அகர உயிர் மெய்யெழுத்துக்கள் உருவாகின்றன. இதனை அகர வரிசை எழுத்து என்பர். மெய்யெழுத்துக்கள் முதலெழுத்துக்களாக இருப்பினும் வரி வடிவங்களில் எழுதும் போது மூல வரி வடிவங்கள் அகரத்தோடு கூடிய மெய்யெழுத்துக்களையே குறிக்கின்றன.
தனிமைகளை எழுதும் போது அவற்றுக்கு மேல் ஒரு புள்ளியிட்டு காட்டப்படுகிறது. பதினெட்டு மெய்யெழுத்துக்களோடும் அகரம் சேரும் போது உருவாகும் உயிர்மெய் எழுத்துக்களையும் அவற்றின் பெயர்களையும் நீங்கள் காண முடியும்.